Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கத்திரிக்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு லைக் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வானலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி செய்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நாலு பூண்டு தட்டி அது கூட சேர்த்துருக்கேங்க. இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை இது கூட சேர்த்துருக்கேங்க வாசத்துக்காக. இப்போ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா அஞ்சு தக்காளி குட்டி தக்காளியாக பொடுசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு கத்திரிக்காயெல்லாம் நல்லா பொடுசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்கிறப்ப கத்திரிக்காயே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறீங்க கூட கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் சிம்பிளுங்க. பத்தே நிமிஷத்தில், பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க. டக்குன்னு செஞ்சு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ கத்திரிக்காயெல்லாம் இது கூட நம்ம சேர்த்துட்டு நல்லா இப்போ மசாலாவோட கலந்து விட்டுடலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. கத்திரிக்காயெல்லாம் சீக்கிரமாகவே குக் ஆயிரும். நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை தான் எடுத்திருக்கேன், அதனால் சீக்கிரமாக குக் ஆயிரும். தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ தட்டு எடுத்ததுக்கப்புறமா பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் நல்லா சூப்பராக வெந்து தயாராகிடுச்சுங்க. இப்போ வாசத்துக்காக மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் சிம்பிளாக டேஸ்ட்டாக ஒரு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி செய்யுது இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்ச நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.